வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது ஒவ்வொரு லக்னத்திற்கும் லக்னாதிபதி எப்படி அமர்ந்திருந்தால் சிறப்பு என்பதை தான். மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 லக்னங்களுக்கும் ஒவ்வொரு லக்னாதிபதி இருக்கும். மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் லக்னாதிபதியாகவும், ரிஷப லக்னத்திற்கு சுக்கிர பகவான் லக்னாதிபதியாகவும், மிதுன லக்னத்திற்கு புதன் பகவான் லக்னாதிபதியாகவும், கடக லக்னத்திற்கு சந்திர பகவான் லக்னாதிபதியாகவும், சிம்ம லக்னத்திற்கு சூரிய பகவான் லக்னாதிபதியாகவும், கன்னி லக்னத்திற்கு புதன் லக்னாதிபதியாகவும், துலாம் லக்னத்திற்கு சுக்கிரன் லக்னாதிபதியாகவும், விருச்சிக லக்னத்திற்கு செவ்வாய் லக்னாதிபதியாகவும், தனுசு லக்னத்திற்கு குரு பகவான் லக்னாதிபதியாகவும், மகர லக்னத்திற்கு சனி பகவான் லக்னாதிபதியாகவும், கும்ப லக்னத்திற்கு சனி பகவான் லக்னாதிபதியாகவும், மீன லக்னத்திற்கு குரு பகவான் லக்னாதிபதியாகவும் வருவார்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது மேச லக்னத்திற்கு லக்னாதிபதி செவ்வாய் எந்த நிலைமையில் இருந்தால் ஜாதகருக்கு யோகமான அமைப்பு என்பதை பார்ப்போம். மேச லக்னம் சரலக்னத்தில் முதன்மையானது. எதிலுமே ஒரு துடிப்பும் வேகமும் நிறைந்த லக்னமாகும். மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் ராஜாக்கள் போல் அதிகாரமான வாழ்க்கையை வாழ பிறந்தவர்கள் என்றே கூறலாம். அவர்களுக்கு சிறுவயது முதலே சொத்து சுகம் யாவும் இயற்கையிலே கிடைத்துவிடும். லக்னாதிபதியாக செவ்வாய் பகவான் வருவதால் பல நிலபுலன்கள் இவர்களிடம் சார்ந்தே இருக்கும். மற்ற கோள்களின் அமைப்பு முக்கியம் என்றாலும் லக்னாதிபதியின் நிலையை கொண்டே நாம் அவர்களின் வாழ்க்கையை 50% கூறிவிட முடியும். லக்னாதிபதி நல்ல விதமாக அமைந்துவிட்டாலே மற்றது யாவும் அவர்களுக்கு எளிதாக கிடைத்துவிடும். மேச லக்னத்திற்கு லக்னத்திலே செவ்வாய் பகவான் அமர்வது அவ்வளவு விசேஷமாகாது. காரணம், லக்னத்தில் செவ்வாய் பகவான் பாவகிரகமாக இருப்பதால், மேலும் அங்கு அவர் ஆட்சி பெற்று அமர்வதாலும் ஜாதகருக்கு இயற்கையிலே கோபதாபங்கள் அதிகமாக வரக்கூடும். அவர்கள் எந்த முடிவு எடுப்பதற்கு முன்பும் பல பதட்டம், கோபம் வந்து கொண்டே இருக்கும். கூடவே குரு பகவான் அமர்ந்தால் ஓரளவு நன்மை அடையலாம் என்றே கூறலாம். இருப்பினும் லக்னாதிபதி செவ்வாய் மேசத்திலே இருப்பது அவ்வளவு சிறப்பாகாது. இரண்டாம் வீட்டாகிய ரிஷபத்தில் இருப்பது நன்மை என்றே கூறலாம். சுக்கிரன் செவ்வாய்க்கு எதிரி கிரகமாக இருந்தாலும் ரிஷபராசி இரண்டாம் இடமாக வருவதாலும் சுக்கிரன் ஒரு சுப கிரகமாக இருப்பதாலும் இங்கு செவ்வாய் அமர்வது எல்லா விதத்திலும் ஏற்றத்தையே கொடுக்கும். ஜாதகருக்கு பிறந்தது முதலே பணவரவும் சொத்து சுகம் யாவும் நிறைந்திருக்கும். மேலும் இவர்கள் மற்றவர்களிடம் பேசும் விதமும் மிகவும் மென்மையாகவும் இயல்பாகவும் இருக்கும். சுக்கிரனின் வீடாக இருப்பதால் பேச்சில் எப்பொழுதும் ஒரு கவர்ச்சியும் அழகும் நிறைந்திருக்கும்.
மூன்றாம் இடமாகிய மிதுனத்தில் செவ்வாய் இருக்கவே கூடாது. இங்கு லக்னாதிபதி செவ்வாய் இருப்பது மேச லக்னக்காரர்களுக்கு மிகுந்த சிரமத்தை கொடுக்கும். புதன் இவர்களுக்கு எதிரி கிரகமாகவும் இருப்பதாலும் மேலும் மூணாம் இடத்தில் மறைந்து இருப்பதாலும் லக்னாதிபதி செவ்வாய் இங்கு இருப்பது அவ்வளவு சிறப்பாக கருதப்படாது. பொதுவாக மூணாம் இடத்தில் செவ்வாய் நல்ல ஸ்தான பலம் பெற்றிருந்தாலும் இது புதன் பகவானின் வீடாக இருப்பதால் அவருக்கு அது ஆகாத வீடாக இருப்பதால் கண்டிப்பாக ஒரு நெருடலை கொடுக்கவே செய்யும். குரு பகவான் எங்கிருந்தாவது பார்த்தால் ஓரளவு சிரமத்தை குறைக்கும். பொதுவாக மிதுனத்தில் செவ்வாய் இருப்பது அவ்வளவு சிறப்பாகாது. நான்காம் இடமாகிய கடகத்தில் செவ்வாய் இருப்பது ஓரளவு நன்மையே என்று கூறிவிடலாம். இங்கு லக்னாதிபதி நீச்சமாக இருந்தாலும் சந்திரனின் வீட்டில் இருப்பதால் ஓரளவு மென்மையாகவே இருப்பார். சந்திரனின் நிலையை பொறுத்து நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் இங்கு லக்னாதிபதி செவ்வாய் இருப்பது அனுகூலத்தையே பெற்றுத்தரும். மேலும் லக்னாதிபதி நீச்சம் அடைவதால் அதை சமப்படுத்துவதற்கு லக்னத்திலே குரு பகவான் இருப்பதோ அல்லது குரு பகவான் வேறு எங்குவாது இருந்து கடகத்தில் உள்ள செவ்வாயை பார்ப்பதாலும் நன்மை பெற்றுக்கொள்ளலாம். ஐந்தாம் இடமாகிய சிம்மத்தில் லக்னாதிபதி செவ்வாய் இருப்பது மிகுந்த யோகம் என்றே சொல்லிவிடலாம். பொதுவாக ஐந்தாம் இடத்தில் லக்னாதிபதி இருப்பது ஜாதகரை மிகவும் உயர்த்துவதாக இருக்கும். இங்கு சிம்மம் அவருக்கு பிடித்த நட்பு வீடாகிய சூரியன் வீடாக இருப்பதாலும் இங்கு சிம்மத்தில் இருந்து நாலாம் இடமாகிய விருச்சிகமான தன் வீட்டையே பார்ப்பதாலும் சிம்மத்தில் செவ்வாய் பகவான் இருப்பது மேச லக்னக்காரர்களுக்கு ஏற்றம்தான். மேலும் குரு பகவானின் தொடர்பு இருந்தால் இது மிக அற்புதம் என்றே சொல்லிவிடலாம். ஆறாம் வீட்டாக கன்னியில் செவ்வாய் பகவான் இருப்பது அவ்வளோ நன்மை பெற்றுத்தராது. பொதுவாக செவ்வாய்க்கு ஆறாம் இடம் நல்ல இடம் என்றாலும் கன்னி வீடு புதன் வீடாக இருப்பதாலும் அது செவ்வாய்க்கு ஆகாத வீடாக இருப்பதாலும் அங்கு லக்னாதிபதி இருப்பது மேச லக்னக்காரர்களுக்கு ஒரு துரதிருஷ்டத்தையே கொடுக்கும். குரு பகவான் இணைந்தாலும் பார்த்தாலும் ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கும். இருந்தாலும் அந்த புதன் பகவான் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் ஓரளவு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். ஏழாம் இடமாகிய துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் இருப்பது நன்மையை பெற்றுத் தருவதாக இருக்கும். காரணம், துலாம் ராசி சுப ராசியாக இருப்பதாலும் அங்கிருந்து தன் வீட்டையே பார்ப்பதாலும் ஜாதகருக்கு ஒரு ஏற்றத்தையே கொடுக்கும். இவர்களுக்கு திருமணத்திற்கு பின் வாழ்க்கையில் ஒரு உயர்வான ஏற்றம் பெறும் காலமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணை வந்த பின்பு அனைத்து வசதிகள் கூடுவதாக இருக்கும். இது குரு பகவான் தொடர்பு பெற்றால் மேலும் அற்புதமான பலன்கள் நடக்கும்.
எட்டாம் வீடாகிய விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதால் இது நன்மையே பெற்றுத்தரும். எட்டாம் இடம் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அது செவ்வாய் பகவானின் வீடாகவே இருப்பதால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் ஜாதகர் அதை சமாளிக்கும் ஆற்றல் பெற்றவர்களாகவே இருப்பார்கள். இவர்களுக்கு பெரும்பாலும் வெளிநாட்டு வாழ்க்கை, எதிர்பாராத அதிர்ஷ்டம் இது போன்ற சம்பவங்களால் நன்மைகள் ஏற்படும். குரு பகவான் பார்வை பெற்றால் ஜாதகர் எப்பொழுதுமே நன்மை அடையக்கூடிய காலமாகவே இருக்கும். ஒன்பதாம் இடமாகிய தனுசில் செவ்வாய் இருப்பது மிக அற்புதமானதாக மேச லக்னக்காரர்களுக்கு இருக்கும். மேலும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் இருப்பதாலும் குரு பகவானுக்கு மிகவும் நட்பு கிரகமாக செவ்வாய் இருப்பதாலும் இங்கு அமரப்பெற்றவர்கள் வாழ்க்கையில் மிக உயரிய நிலைக்கு கண்டிப்பாக அடைவார்கள். மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் லக்னாதிபதி செவ்வாயின் அமைப்பே அவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பதாக இருக்கும். இங்கு பாக்கியாதிபதி குரு பகவானும் கூட இருந்துவிட்டால் அவர்கள் சும்மா இருந்தாலும் அவர்களுக்கு வருமானமும் சொத்து சுகங்களும் சேர்ந்து கொண்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையும் நல்லபடியாக அமையும். மேலும் தந்தையார் வழி சொத்துக்கள் பல விதத்திலும் இவர்களுக்கு ஏற்றம் கொடுப்பதாக இருக்கும். 10ஆம் இடத்தில் ஆகிய மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெறுவதால் இங்கு மேலும் திக்பலமும் அடைவதால் இங்கு செவ்வாய் பகவான் இருப்பது மேச லக்னக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் என்றே சொல்லிவிடலாம். வாழ்க்கை முழுவதுமே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு யார் உதவியும் இல்லாமல் தன் சொந்த உழைப்பாலே முன்னேறுபவர்களாக இருப்பார்கள். மற்ற கிரகங்கள் பலகீனமாக இருந்தாலும் லக்னாதிபதியின் இந்த நிலைமையால் அவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்வடைவார்கள். 11ஆம் இடமாகிய கும்பத்தில் இருப்பதும் சிறப்பு என்றே சொல்லிவிடலாம். பொதுவாக லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் ஜாதகருக்கு உயர்வே பெற்றுத்தரும். இங்கு சனி பகவான் வீடாக இருந்தாலும் 11ஆம் இடமாக வருவதால் அவர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படாது. மேலும் குரு பகவானின் தொடர்பும் பெற்றுவிட்டால் ஜாதகர் ஒரு உச்சத்தை தொட்டு நல்ல வாழ்க்கை வாழ்பவராக இருப்பார். மேலும் 12ஆம் இடமாகிய மீனத்தில் செவ்வாய் இருப்பது நல்ல பலன் என்றே சொல்லிவிடலாம். குரு பகவான் நட்பு கிரகமாக இருப்பதாலும் பாவகிரகமாக இருப்பதால் செவ்வாய் மறைந்தாலும் அப்படி ஒன்று பெரிய கெடுதலை செய்ய மாட்டார். மேலும் குரு பகவான் நல்ல நிலைமையில் இருந்தாலும் ஜாதகரை உயர்த்துவதாகவே இருக்கும். பொதுவாக 3ஆம் இடமாகிய மிதுனத்திலும் 6ஆம் இடமாகிய கன்னியிலும் இல்லாமல் மற்ற அனைத்து இடங்களிலும் ஓரளவு நன்மை வைப்பதாகவே இருக்கும். 9ஆம் இடமாகிய தனுசில் இருக்க பெற்றவர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். மேச லக்னத்திற்கு லக்னாதிபதி செவ்வாய் எப்படி இருந்தால் நன்மை என்று பார்த்தோம். அடுத்த காணொளியில் நாம் ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி எப்படி இருந்தால் நன்மை என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.